அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கராங்க, கிணறு, இபி சர்வீஸுங்க, ப்ளஸ் தார் ரோடு பேஸில் ஃபென்சிங் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு தென்னை மரம் உள்ள ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இது வந்து ஃப்ரீ இபி சர்வீஸு. எல்லாம் லைன் இழுத்துட்டாங்க. இன்னும் இது வரலீங்க, கூடிய சீக்கிரம் வந்துருங்க. தார் ரோடு பாருங்க, வண்டி போகுது பாருங்க, அதான் தார் ரோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்லா செம்மண்ணுங்க. ஃபுல்லாக சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க ஆல்ரெடி, செம்மண். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமி, குடியிருப்பு பகுதி எல்லாமே இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குங்க. பூலவாடியிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க. சுற்றிலுமே தென்னந்தோப்பு வருங்க, தென்னந்தோப்பு, குடியிருப்பு பகுதி, வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கராங்க. வடக்கு பார்த்த மாதிரி நானூறு அடி தார் ரோடு பேஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவில். இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த லேண்டை வாங்கலாமுங்க. கிணறு இருக்குதுங்க, இபி சர்வீஸ் இருக்குது, ஃபென்சிங் இருக்குது, மண் நல்ல மண், ரோடு நல்லா இருக்குங்க. அதனால சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கான்டாக்ட் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.